தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இலங்கையில் வெவ்வேறு பகுதிகளைச் சேர்ந்த பெண்களின் மோசமான செயல் அதிரடி கைது, விசாரணைகள் தீவிரம். இலங்கையில் உள்ள பகுதியொன்றை சேர்ந்த பெண் ஒருவர் சிறைச்சாலைக்கு செல்லும் பொழுது போதைப் பொருளை மறைத்து கொண்டு சென்றதன் குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் 13 பெண்கள் போலியான ஆவணங்களை பயன்படுத்தி கடவுச்சீட்டினை பெறுவதற்காக காத்திருந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 13 பெண்கள் உட்பட 5 ஆண்களும் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், புதிய மெகசின் சிறைச்சாலைக்கு பெண் ஒருவர் கைதி ஒருவரை பார்க்க சென்றிருந்த நிலையில் அங்கு அவர் சட்டவிரோதமான முறையில் போதைப் பொருளினை மறைத்து சென்றுள்ளதன் குற்றச்சாட்டின் பேரிலே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் குறித்த பெண் சிறைச்சாலையில் அடைத்து வைக்கப்பட்டிருந்த சிறை கைதி ஒருவரை பார்ப்பதற்காக வருகை தந்த வேளை அவர் சாப்பாட்டு பசலில் எவ்வாறு போதைப் பொருளை ஒளித்து வந்துள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். என்னும் சம்பவத்தில் சிறைச்சாலை புலனாய்வு பிரிவினர் சந்தேகம் அடைந்து குறித்த பெண்ணிடம் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட வேளை அவர் கொண்டு வந்த பரோட்டா பார்சலில் 10 கிராம் கொண்ட 3 பொட்டகங்களில் ஐஸ் போதைப் பொருளை மறைத்து வந்துள்ளமை தெரிய வந்துள்ளது. எனும் சம்பவம் தொடர்பில் குறித்த பெண்ணிடம் விசாரணைகளை மேற்கொண்ட வேளை அவர் சிறைச்சாலையில் தடுப்பில் வைக்கப்பட்டிருந்த சிறை கைதி ஒருவரை பார்க்க வரும் வேளையிலே அவருக்கு உணவுடன் சேர்த்து ஐஸ் போதைப் பொருளை கொடுப்பதற்காக கொண்டு வந்துள்ளதாக தெரிய வந்துள்ளதை அடுத்து உடனடியாக சந்தேகத்திற்கிடமான குறித்த பெண்ணை கைது செய்து அவரிடம் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற நிலையில் இந்த சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட பெண்ணையும் அவரிடமிருந்து மீட்கப்பட்ட போதைப் பொருளையும் பொருளை போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாக தெரியப்படுத்தியுள்ளனர். இவ்வாறான சம்பவங்கள் நடைபெற்று வருகின்ற இடத்தில் குறித்த பெண் இவ்வாறான மோசமான செயற்பாட்டில் ஈடுபட்டுள்ளதை அடுத்து அவர் பார்க்க சென்ற சிறை கைதியை சிறையில் அடைபட்டு கிடக்கின்ற வேளை இவ்வாறு அவர் போதைப் பொருளையும் மறைத்து சென்று எடுத்து அவரிடம் கொடுக்க முற்பட்டுள்ளார் என்பதன் குற்றச்சாட்டின் பேரில் கைது செய்யப்பட்டுள்ளதை அடுத்து மேலதிக விசாரணைகளை பொரளை போலீசார் மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. அதேவேளை கடவுச்சீட்டு நிலையத்திற்கு முன்பாக இருந்து போலியான ஆவணங்களை தயாரித்து அதனூடாக கடவுச்சீட்டினை பெறுவதற்காக காத்திருந்த 13 பெண்கள் உட்பட 5 ஆண்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் இந்த சம்பவத்தில் கைது செய்யப்பட்டவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட வேளை அவர்கள் போலியான ஆவணங்களை பயன்படுத்தியது மட்டுமல்லாது அவர்களுக்கு இந்த போலியான ஆவணங்களை யார் தயாரித்து கொடுத்தார் என்பது தொடர்பில் முற்றாக எந்த விவரமும் தெரியவில்லை என்றும் தெரியப்படுத்தியுள்ளனர். இது தொடர்பாக மேலதிகமாக தெரிவிக்கையில், குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களத்தில் நிறுவப்பட்டுள்ள போலீசார் சோதனை சாவடி அதிகாரிகளினாலே குறித்த சம்பவத்துடன் தொடர்புடையவர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் கடவுச்சீட்டினை பெறுவதற்காக போலியான இலக்கங்கள் மற்றும் உத்தியோகபூர்வ முத்திரைகள் கொண்ட ஆவணங்களை பயன்படுத்திய ஆவணங்களை குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகளிடம் கொடுப்பதற்காக வரிசையில் காத்திருந்தவர்களை எவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் அங்கிருந்தவர்கள் சந்தேகம் அடைந்து குறித்த குழுவை கொண்டவர்களிடம் சோதனை நடவடிக்கைகளை மேற்கொண்ட வேளை அவர்களுடைய ஆவணம் அனைத்துமே போலியானது என்று தெரிய வந்துள்ளது.
பொதுவாகவே கடவுச்சீட்டினை பெறுவதற்காக கடவுச்சீட்டு நிலையத்திற்கு வருபவர்கள் சரியான ஆவணங்களை பயன்படுத்தியும் சரியான முத்திரைகளை பயன்படுத்தியும் தான் கடவுச்சீட்டினை பெறுவதற்கு வரிசையில் காத்துக் கொண்டிருப்பார்கள். ஆனாலும் அதிலும் இவ்வாறு போலியான ஆவணங்களை தயாரித்து தாங்கள் சரியானவர்கள் தான் என்று ஒரு தயக்கமுமின்றி அங்கு காத்திருந்த இவர்களே கைது செய்யப்பட்டுள்ளதாகவும், மேலும் அவர்களுடைய அந்த ஆவணத்தில் இலக்கங்கள் நுட்பமான முறையில் மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது மட்டுமல்லாது திணைக்களத்தில் சமர்ப்பிக்கப்பட வேண்டிய படிமத்தின் மேல் எழுதப்பட்ட மேல் மாகாண பிரதி போலீஸ் மா அதிபர் கயங்க மாரப்பனவின் உத்தியோகபூர்வமான முத்திரிகை போலியாக உருவாக்கப்பட்ட முத்திரையாக ஒட்டப்பட்டுள்ளதாகவும் தெரிய வந்துள்ளது. எனினும் இந்த சம்பவத்துடன் தொடர்புடைய 13 பெண்கள் உட்பட 5 ஆண்கள் அதிரடியாக கைது செய்யப்பட்டு அவர்களிடம் மேலதிக விசாரணைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்ற இடத்தில் இவ்வாறு போலியான ஆவணங்களை பயன்படுத்தி சட்டவிரோதமான முறையில் இவ்வாறான செயற்பாட்டில் ஈடுபட்டவர்கள் தொடர்பில் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்ற இடத்தில் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்கள அதிகாரிகள் இந்த சம்பவங்கள் தொடர்பில் தீவிரமாக கடவுச்சீட்டு பெறுபவர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு மற்றொரு செய்தியினூடாக உங்களை சந்திக்கும் வரையில் வணக்கம்.